ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெஜ் நூடுல்ஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். தண்ணி அரை சட்டி வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு கொதிச்சிருச்சு. அதனால் அஞ்சு பேர்த்துக்கு உண்டான நூடுல்ஸ் போட்டிருக்குறோம். இது நல்லா வேக வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகணும். எண்ணெய் எதுக்கு ஊற்றிருக்குதுன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும் லாஸ்ட்டு வரைக்கும். இது பாருங்கள், ஒரு பத்தே நிமிஷம்தான் ஆகும் வேக வைக்கிறதுக்கு. கல்லுப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கேரட்டு, குடமிளகா ஒன்று, கொஞ்சம் முட்டைக்கோஸு, பூண்டு நாலு கட் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த காய்கறியெல்லாம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. வெந்து வந்துட்டுருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம்.
ஊத்து ஊத்து.
ஒரு வ வடிகட்டியில் ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு இது மேலே வந்து கொஞ்சம் நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வதக்கிறப்போ. இங்கே பாருங்கள், இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வாங்க, நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சட்டி வச்சு மூணு ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ரெண்டு நாலு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டாச்சு. அதை நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணங்காட்டி பார்க்க நல்லாயிருக்கு. இதே மாதிரியே நீங்களும் கட் பண்ணி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து கேரட்டு, முட்டைக்கோஸு, குடமிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நீளமாக கட் பண்ணி சேர்த்தாங்காட்டி தான் பார்க்குறக்கும் நல்லா இருக்கும். இது போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா வதக்கி கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இது நாங்கள் தனியாக வேக வைக்கலை காயெல்லாம், அதனால் டேரெக்டாக போட்டிருக்குறோம். வேக வச்சா நல்லா இருக்காது, இப்படி சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேகணும். வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டாச்சு. மிளகுத்தூள் எதுக்கு போடுறதுன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், மணமாகவும் இருக்கும், அதுக்காக போடுறது. கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருங்க. இது அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கிட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. அப்படியே சிம்மில் அந்த எண்ணெயிலேயே வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக கால் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கிறேன். இது எதுக்கு போட்டிருக்கேன்னா கலர் மாறாமல் இருக்கிறக்காக போட்டிருக்குறோம். இப்போ வந்து கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனு சிக்கன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகட்டும் நல்லா.
பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். சிம்லேயே வச்சு வதக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கிருச்சு. கொஞ்சம் நூடுல்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் தான் செஞ்சிடலாம். இது வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு டைம் வீட்டில் செய்கிற செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்களுக்கு கொடுங்க, இது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், கிளறையில எப்படி உதிரி உதிரியாக கடையில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டிலையே இப்படி செஞ்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் உங்கள் வீட்டு குட்டீஸ்கள் கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.